என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் துன்பத்தையும் கஷ்டங்களையும் அதிகமாக சந்திக்கின்றாய், அவமானங்களை எதிர்கொள்கின்றாய் என்றால் வாழ்வில் நீ முன்னேற்றம் என்ற அடுத்த கட்டத்திற்கு உன் பயணம் நுழைந்து விட்டது என்று அர்த்தம். புதியதாய் இருக்கும் விஷயங்கள் முதலில் புதிராக இருக்கும், புரியாது. புரியவில்லை என்றால் பாதை கடினமாய் தெரியும். சுலபமாய் பயணிக்க அதை நீ முதலில் எப்படிப்பட்ட பயணமாய் இருக்கின்றது இருக்கும் என்று நீ உனக்கே புரிய வைக்க வேண்டும். உன் மனம் என்பது உனக்குள்ளே இருக்கும் எதிரி, உன்னை தடுமாற வைக்கும். நல்லது கெட்டது என இருமுகமாய் உன்னுள் உன்னை குழப்பி துயரம் என்ற சேற்றில் எதிர்மறை எண்ணங்களால் உன்னை தள்ளிவிடும். நீ வெளியில் போராடுவதை விட நூறு மடங்கு உன்னிடம் உன் மனம், உன் எண்ணங்கள் இவற்றுடன் நீ போராட வேண்டும். உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும். அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் நீ சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் இப்போது நீ போராடுவது. நல்லதிற்கும் கெட்டதிற்கும் இடையில் இருந்து நீ மீண்டு வருவது. நீ மீண்டு வருவாய். எல்லா எதிர்மறை சூழலில் இருந்தும் ஜெயிப்பாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் உனக்கு நான் இருப்பேன். உன் பக்தியின் தூய்மை, உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் தங்கமே. நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டுவிடுவேன் குழந்தையே? சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே, நிச்சயமாக நான் உன்னை கரை சேர்ப்பேன். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. காத்திருக்க பழகினால் வாழ பழகுவாய். இறை ஆற்றல் நீ உள்நோக்கி திரும்புவாய் என்று காத்திருப்பதை உணர்வாய். எல்லையற்ற அமைதி, ஆற்றல் அபரிமிதம் உனக்காக காத்திருப்பதை நீ உணர்வாய். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மன மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு மங்களகரமான விஷயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது குழந்தையே. கலங்காதே, உனக்கு இனி நல்லது நடக்கத்தான் போகின்றது. என் மீது கோபம் கொள்ளாதே. ஆண்டவன் தன் இஷ்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளும்படி விட்டுவிடு. மௌனமாக எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிரு. யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் மனசாட்சியை ஒருபோதும் ஏமாற்றவே முடியாது. குத்திக்கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், தடைகள் எல்லாம் முடிந்து விட்டது குழந்தையே. உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களையும் நானே பார்த்துக் கொள்கின்றேன். கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கின்றார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் நமக்கு அதை தருகின்றார். அவரை நீ நம்பிவிட்டால் ஒருபோதும் அவர் உன்னை கைவிட மாட்டார்.
ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவரின் மனம். உனக்கானது மட்டுமே உன்னை வந்தடையும். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்களிப்பேன். பெருமைக்காக வாழாதே, மன நிம்மதிக்காக வாழ்ந்து பார். உண்மையான சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடந்த கால நினைவுகள், எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து. எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே. அனைத்தையும் உடைத்தெறிய நான் உதவியாக இருப்பேன். என் உதவி என்றும் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என் பூஜையை செய்து கொண்டிரு. அனைத்தும் உனக்கு நல்லதாய் அமையும். நீ தேடியது எல்லாமே உனக்கே திகட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் தங்கமே. கடவுளின் அருள் காப்பீடு போன்றது. அது உங்களுக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும். அடுத்த நிமிடம் கூட நமக்கு நிச்சயமில்லை. இதில் திமிர், வெறுப்பு, கோபம், ஆணவம் போன்ற அழுக்குகளை சுமந்து கொண்டிருக்காதே. அன்பை மட்டுமே நேசி. எவ்வளவு வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து செல். ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அன்பு குழந்தையே, தொடக்கமும் முடிவும் உன்னிடம் இல்லை, அது உன்னை படைத்தவனிடமே என்பதை புரிந்து கொள். சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. அதற்கு மிஞ்சிய பாவம் இவ்வுலகில் வேறேதும் இல்லை குழந்தையே. பிறரால் நீ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையையும் இழந்து விடாதே. நீ எழும் நேரம் அதுதான் என்பதை மறந்து போகாதே. யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையே சிறந்தது. கோபம் கொள்ளாதே குழந்தையே. கோபம் என்றால் என்ன? பிறர் செய்த தவறுக்கு நமக்கு நாமே கொடுக்கும் தண்டனையாகும். உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் நான் மாற்றி அமைப்பேன். எந்த ஒரு உருவத்திலும் உன்னை நான் தேடி வருவேன். உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுவாய்.
உனது கண்ணீரை நான் சிந்தவிட மாட்டேன் தங்கமே. என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. கலங்காதே. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்து விட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. Sai இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகின்றது. உன் அழுகுரலுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்து விட்டேன் தங்கமே. இனி கலங்காதே. உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னே நிற்பேன். நீ விழிப்புணர்வின்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். உன் கஷ்டங்களை போக்க நான் வந்து விட்டேன். இனி கலங்காதே. அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். உனது மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும்போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி ஒருபோதும் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இல்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றார். என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. நான் உன்னோடு இல்லை என்றால் உன் நிலைமை இன்னும் மோசமாக இருந்திருக்கும். கலங்காதே. நீ கேட்பதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும், அதுவே சிறந்தது.
என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. இப்போது நேரம் உனக்கு சாதகமாக இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான சாதகமான நேரத்தை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் எவராலும் தடுக்க முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ என்றுமே என்னுடைய பிள்ளை. என்னை மீறி உன்னை யாரும் நெருங்க முடியாது. நான் நெருங்கவும் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு இப்பொழுது புதிய வாழ்க்கையை தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய் தங்கமே. கண்ணாக மட்டுமே ஜீவன் இருக்கின்றது. அதில் உள்ள ஒளியால் உன் saiappa நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். நீ உன் மனதில் நினைத்து கேட்டது வழங்கப்படும். நம்பிக்கையுடன் பொறுமையாக பெற்றுக்கொள். உன் வழியில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். நல்லதே நடக்கும் குழந்தையே. தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை வெற்றி பெறவில்லை என்று சொல்லி பழகு. தன்னம்பிக்கை தானாக வளரும். நிச்சயமாக இந்த Sai சோதனைகளுக்கு பின்னர் ஒரு இன்பமான வாழ்க்கையை தருவேன். நிகழவே முடியாத விஷயத்தையும் உனக்காக நான் நிகழ்த்துவேன். நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. உன் மனதில் இருக்கும் வலி எனக்கு புரியாமல் இல்லை குழந்தையே. சிறிது காலம் பொறுத்திரு. உன் கர்ம வினைகளுடன் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. நீ இழந்தவை அனைத்தும் உன்னை வந்தடையப் போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இந்த வாழ்வின் முடிவில் நீ பெறப்போகும் கர்மாக்களை தவிர அனைத்தும் இழக்கத்தானே தவிர வேறொன்றும் இல்லை. உன் கெட்ட கர்மாக்களை என் நாமம் சொல்லி தீர்த்து கொண்டே வா. உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம் குழந்தையே. வெற்றி எனும் உயரத்தை அடைய ஏணியாக இருக்கும் ஆயுதம்தான் தன்னம்பிக்கை. அது எப்போதும் உன் மனதில் வளர்த்துக்கொள். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, தலைகனமும் திமிரும் இல்லாத ஓர் உறவு எத்தனை முறை காயப்பட்டாலும் அன்பானவர்களை தேடி வரும். நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நல்லது மட்டுமே நடக்கும். உன் சிரிப்பிற்கு பின்னால் இருக்கும் உன் அழுகையை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே.
உன் அழுகை விரைவில் ஆனந்த கண்ணீராக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் நீ உன் வாழ்க்கையை விட்டுவிட்டு வாழாதே. ஏனெனில் நீயும் வாழத்தான் பிறந்துள்ளாய். ஏமாற்றும் பொழுது நினைவில் கொள், நிச்சயம் ஒரு நாள் நீயும் ஏமாற்றுவாய் என்று. நீ பலரால் குறை சொல்லப்படுகின்றாய் என்றால் நீ வளர்கின்றாய் என்று அர்த்தம். நீ பலரால் பாராட்டப்படுகின்றாய் என்றால் நீ பயன்படுத்தப்படுகின்றாய் என்று அர்த்தம். எத்தனை வலி வந்தாலும் அழாதே. உன்னை கேலி செய்பவன் முன் சிரித்துக்கொண்டே இரு. அளவுக்கு மீறிய கோபம் வந்தால் மௌனத்தை கடைப்பிடி. உன்னை அலட்சியம் செய்பவர்களிடம் இருந்து விலகி நிற்க கற்றுக்கொள். உன்னிடம் அன்பு காட்டினால் நன்றி மறவாமல் இரு. யார் மனமும் புண்படும்படி பேசாதே. இவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. நீ என் அனுமதி கேட்டு தொடங்கும் ஒவ்வொரு நற்செயலிலும் என் மனப்பூர்வமான ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நான் இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. நீ என் குழந்தை. நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்டு செல்ல குழந்தை. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? தைரியமாக இரு தங்கமே. எதையும் இழந்துவிடவில்லை நீ. எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் அனைத்தும் உன்னிடம் சேர்ந்துவிடும். தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இரு. உன்னை நம்புபவரிடம் பொய் சொல்லாதே. உன்னிடம் பொய் சொல்பவரை ஒருபோதும் நம்பாதே. உன் குறிக்கோளில் உறுதியாக இரு. அதனை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு. தன்னம்பிக்கையுடன் தொடங்கு. நான் உற்ற துணையாயிருப்பேன். எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனம் உண்டு. துவளாதே. நீ நீயாகவே இரு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. உனக்காக நான் இருப்பேன் குழந்தையே. என் வைரமே, உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.